பதிப்பகத்தின் முதல் வெளியீடாக வந்துள்ள மக்கள் ரசித்த திரைப்படங்களும் மார்க்சிய விமர்சனமும் என்ற இந்நூல் பேராசிரியர் மணிகோ பன்னீர்செல்வம் அவர்கள் உடைய விமர்சன நூலாக அமைந்துள்ளது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள மார்க்சிய சிந்தனையாளர் அருமைத்தோழர் தியாகு அவர்களே, திரைப்படத்தில் புரட்சிகர கருத்துக்களையும் பாடல்களை எழுதி வரும் அருமைத்தோழர் யுகபாரதி அவர்களே, பேசி சென்ற பிரபானந்த அவர்களே, இங்கே வருகை தந்து கண்டு கொண்டிருக்கின்ற கருத்தாளர்களே, பராசை பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். தமிழ் திரைப்படத்தினுடைய ஒரு 31 ஆண்டு கால திரைப்படங்களை ஒரு 16 திரைப்படங்களை எடுத்து பேராசிரியர் மணிகோ இந்நூலில் விமர்சனம் செய்துள்ளார். இந்த 16 திரைப்படங்களும் மார்க்சிய லெனினிய இதழ்களான மன ஓசை, பெண்ணுரிமை இது போன்ற இதழ்களில் வெளிவந்த இந்த 16 திரைப்படங்களுடைய விமர்சனத்தை மறு வாசிப்பு, மறு விமர்சனம் என்று தொடர் இதற்கு விளக்கம் கொடுத்திருக்கார். இது மார்க்சிய தத்துவத்தினுடைய அழகியலை எடுத்து சொல்லும். அதன் முன்பு மார்க்சிய அந்த இதழ்களிலே வந்த இந்த திரைப்பட விமர்சனங்கள் ஒரு போதாமையாக எப்படி இருந்தது, இன்னொன்று சமூக அமைப்பிலிருந்து வர இந்த கருத்தியல்களும் திரைப்படங்களும் எந்த அளவிற்கு இந்த விமர்சனங்கள் சரியாக விமர்சிக்கவில்லை என்பதை எடுத்து சொல்லியிருக்கார் பேராசிரியர் மணிகோ. அவர் குறிப்பாக எடுத்துக்கிறது மார்க்சியத்தினுடைய அழகியலை எடுத்துக்கிறார். ஏன்னா திரைப்படம் என்பது இங்கே முன்பு பேசியது போல சமூக அழகியல் சார்ந்தது. சமூக அழகியல் என்பது குறிப்பாக திரைப்படம் நவீன கால சமூகத்தினுடைய அழகியலை எடுத்து பேசுகிறது. இந்த நவீன காலம் என்பது ஒரு பெரும் புதிய தொழிலாளர் வர்க்கம் உருவான காலத்தில் கட்டமைக்கப்பட்ட இந்த சமூக அமைப்பு பழைய கருத்துக்கள் நீடிக்கிறது. இப்போ ஆசிய போன்ற நாடுகள், குறிப்பாக இந்திய துணைக்கண்டத்தில் பழைய கருத்தியல்களும் நேரடியாகவும் புது வடிவங்களும் எடுத்து வரு கலை இலக்கியங்கள் தொடங்கி எல்லா நிலைகளிலும் இப்படி வருகிறதை அதனுடைய கலைப்படைப்பு நிலையில் நின்று விமர்சனம் செய்வது என்பதுதான் இந்த திரைப்படங்களுக்குரிய விமர்சனம் என்று இங்கே பேராசிரியர் மணிக்கு முதன்மையாக குறிப்பிடுகிறார். அதில் முதன்மையாக அவருடைய இந்த 16 திரைப்படங்களில் குறிப்பாக முதலில் வருகிற 5 திரைப்படங்களிலே கிட்டத்தட்ட மார்க்சியத்தினுடைய கோட்பாடுகளை கொண்டு இந்த திரைப்படங்கள் எவ்வாறு அழகில் இருக்குது, ஆனால் எப்படி விமர்சனம் பண்ணியிருக்கு இந்த அலையோசை பத்திரிகை, சாரி மன ஓசை, இந்த பெண் உரிமை பத்திரிகைலாம் பண்ணியிருக்கு என்று அவர் குறிப்பிடுகிறார். குறிப்பாக சிவப்பு மல்லி, சிந்து பைரவி, ஒரே ஒரு கிராமத்திலே, பாலம், புது வசந்தம். நம்முடைய தோழர்கள் அந்த மனோசையிலே விமர்சனம் பண்ணும்போது புரட்சிகர வாழ்க்கை நிலைமையிலிருந்து அவர்கள் இந்த படங்களை பார்க்குறாங்க. இதில் புரட்சிகர செய்தியே பெரிய அளவுக்கு இல்லை. இந்த படத்தை சிவப்பு மல்லின்னு சொல்ல வேண்டியதில்லை, வெள்ளை மல்லி என்று நாம் சொல்லலாம். ஏன்னா உழைப்பாளருடைய மேதின நிகழ்வை ஒரு சீதனம் என்று அவங்க குறிப்பிடுறாங்க. சீதனம் அல்ல, லட்சக்கணக்கான தொழிலாளர் வர்க்கம் போராடி பெற்ற ஒரு உரிமைதான் மேதினம். அதை யாரோ கொடுத்த ஒன்றாக இவர்கள் குறிப்பிடுவது அவ்வளவு அபத்தமாக இருக்கிறது. இது மனோவாசினுடைய விமர்சனம். தோழர் மணிக்கு வந்து குறிப்பிடுவது நீங்கள் அடிக்கட்டுமானம் மேல் கட்டுமானம் என்று அந்த வாய்ப்பாட்டுக்குள்ளே நின்று இந்த படங்களை நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் உங்களுக்கு இந்த படம் என்ன தாக்கத்தை பொதுமக்கள் மத்தியிலும் தொழிலாளர் மத்தியிலும் ஏற்படுத்துகிறது, அதை நீங்கள் சரியாக கவனிக்காமல் விட்டுறீங்க நீங்கள் என்று அவர் சொல்கிறாரு. அடிக்கட்டுமானம் என்று சொல்கிற உற்பத்தி முறையும் சமூகத்தினுடைய உற்பத்தி முறையும் அதன் விளைவாக ஏற்படுகிற கருத்தில் தளம் கலை இலக்கியங்களில் ஏற்படுகிற தாக்கங்கள் அது எப்படி அதை மாற்றம் அடைகிறது, அதுக்கென்று ஒரு இயக்கவியல் போக்கு இருக்குது. எது கருத்தியலுக்கும் கலை இலக்கியத்துக்கும் அழகியலுக்கும் ஒரு கருத்தியல் இருக்குது. சமூகத்தினுடைய அடிக்கட்டுமான உற்பத்தி முறையின் தாக்கத்தில் அது தன்னை மாற்றிக்கொண்டே வளர்ச்சி கொண்டே வந்தாலும், வளர்ச்சி பெற்றுக்கொண்டே வந்தாலும் பல நேரங்களில் அது என்ன பண்ணுறது, ஒரு தேங்கிய சமூகமாக ஆசிய கண்டம் இருக்கிறது. மார்க்சியத்தினுடைய ஒரு முக்கியமான கோட்பாடு இந்த தேங்கிய சமூக நிலை என்ற அந்த கோட்பாடு. அதன் ஒரு பகுதியும் பேராசிரியர் கையிலே அது கை கொண்டு அந்த பார்வையை கொண்டு இதை விமர்சனம் செய்கிறார். அப்போ அந்த தேங்கிய சமூகத்தினுடைய பார்வை நிலையிலிருந்து ஒருபடி முன்னோக்கி வருகிறது இந்த திரைப்படங்கள். அந்த அழகிலே சொல்லுது, நீங்கள் அப்படியே அந்த கோட்பாட்டை கொண்டு நீங்கள் வீழ்த்த வேண்டாம். இன்னொன்று, நீங்களே தான் சொன்னீங்க, ரெண்டு போக்காக கருத்தியல் தளத்திலே, மார்க்சிய கருத்து தளத்திலே இரண்டு போக்காக வந்த ஒரு பிரிவு அனைத்தையும் தூக்கி எறிந்து விட்டு ஒரு புரட்சிகர பாதையில் வருகிற அந்த அமைப்பு, அவருடைய செயல்பாடு, திட்ட முறைகள், கட்சியின் கொள்கை, இதையெல்லாம் வருகிற அந்த அமைப்பு முறை. இன்னொன்று, அது ஒரு சரியாக தோற இந்த பகுதி விளக்குறாரு. ஆனால் வந்து இப்படியெல்லாம் நீங்கள் வைக்கிற நீங்கள் இந்த கலை இலக்கியத்தில் வருகிற போது அப்பட்டமாக அதனுடைய குறைந்தபட்ச அதனுடைய அழகியலை கூட நீங்கள் பார்க்க முடியாத போயிடுறீங்கன்றதான் அவர் வைக்கிறது. குறிப்பாக சில நம்ம நிறுவனங்கள் மீது நமக்கு வருகிற கோபம் இருக்கும். இது ஏவிஎம் வந்து லாபத்துக்காக தான் எடுத்திருக்கான் சிவப்பு மல்லி படத்தை, சாதாரண ஆள் இல்லை. அப்போ லாபத்துக்கு எடுத்திருக்கிறவன் எப்படி பண்ணியிருப்பான்? இன்னொன்று, மாலை நேர காட்சி கூட, மாலை நேர சூரியன் மறைய காட்சி கூட காலை நேரத்தில் இருக்கிற மாதிரி நமக்கு படத்தில் சொல்கிறான். இதெல்லாம் அதனுடைய தொழில்நுட்பங்களில் வருகிற அந்த காட்சி முறை. ஆனால் இப்படி அந்த படங்களுக்குரிய அந்த அழகியலை பார்க்க தவறியதை தான் அவர் வந்து இங்கே சொல்கிறார். இன்னும் குறிப்பாக நம்முடைய மார்க்சிய லெனின் இயக்கத்திலே மேட்டுமைத்தனமாக இதை அணுகுகிற தன்மை இருக்கிறது. இந்த திரைப்படங்களை மேட்டுமைத்தனத்தோடு அவர் வெறுப்பு நிலையிலே நின்று, அவர் அந்த மாதிரி வெறுப்பு நிலையில் அவர் சொல்லலை, ஒரு மேட்டுமை தலைமையில ஒதுக்கி விடுகிற ஒரு போக்கோடு இந்த படங்களை அவர்கள் பார்க்குறாங்கன்ற அந்த தன்மையை வந்து சொல்கிறாரு.
அதுபோல் வந்து சிந்து பயிர் என்ற ஒரு படம், அது பாலச்சந்திரனுடைய திரைப்படம். அது உயர்தட்டு வர்க்கத்தில் இருக்கிற கலைஞர்கள் எப்படி வந்து தன்னை வந்து ஒரு இசைக்காக தன்னை அர்ப்பணித்து கொள்கிறான். அதில் அவனுக்கு தன்னுடைய வாழ்க்கை, முதல் மனித வாழ்க்கை வந்து அவனுக்கு ஒரு பெரிய அவன் குடும்ப பெண்ணாக இருக்கிறான். அதில் அவனுக்கு ஒரு ரசனை இல்லை. இன்னொன்று, தன்னுடைய சிறியாக வருகிற சீடராக வருகிற அந்த பெண்ணு எப்படி அந்த இசை லயத்தில் அவ நமக்கு இணையாக அந்த இதில் இருக்கிறார் என்று சொல்லி வருகிற அந்த கட்டத்தில் அதெல்லாம் மன வசதி சாதாரணமாக தூக்கி எறிஞ்சிட்டு போகுது என்றால் அவர் சொல்கிறார். நேரு மேட்டுமைத்தனமாக இந்த படம் இருக்குது, பாலச்சந்தர் எப்பயுமே இப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பான் அப்படி என்று அந்த தூக்கி எறிகிற அதை வந்து அவர் நீங்கள் அப்படி பார்க்காதீங்க. இன்னொன்று, அதில் இன்னும் கூட தோழர் வந்து அங்கே இன்னும் கொஞ்சம் ஒரு இடம் அதை கவனி சொல்ல வேண்டியது, இந்த நவீன கால சமூக அமைப்பு முறையில் ஒவ்வொருவரும் ஒரு தனித்துவத்தை விரும்பி நாம் வந்து செயல்படுவோம், கூட்டாக செயல்படுவோம். ஒவ்வொருத்தருக்குரிய தனித்துவம் இருக்கும். அப்படி இருப்பது தான் அந்த தனித்துவன்றது தான் எடுத்துக்கொண்ட பாதையின் வழியாக வரும், இல்லைன்னா தான் இயங்குகிற சமூக அமைப்பினுடைய முக்கியமாக புரிந்து கொண்டு செயல்படுவது ஒன்று. இதில் வருகிற அந்த தனித்துவமிக்க அந்த தன்மை வந்து இன்னும் கூட நம்ம எடுத்து காட்ட வேண்டி இருக்குது. அதில் எப்படி வர அந்த இதை வந்து சாதாரணமாக உயிர்த்தட்டிலே எப்படி, ஏன்னா பாலச்சந்தர் படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க பாலியல் சார்ந்து வருகிற பிரச்சனைகளை தான் முதன்மைப்படுத்தி அவர் அதிகமாக படங்கள் எடுத்திருக்காரு. அதை ஒரு நீங்கள் பார்ப்பனிய தன்மை என்று மட்டும் விமர்சனம் செய்து இப்போ நீங்கள் வெளியே வந்துடுறீங்க. இல்லை, அது ஒரு இந்துத்துவ அந்த தன்மையிலே நெடுங்காலமாக நீடித்து வருகிற ஒரு உயர்தட்டவர்களுடைய தேக்க மனநிலை. ஏன்னா இதை பற்றி கூட வந்து நமக்கு மக்சிம் கார்க்கினுடைய அழகில் சார்ந்த அவருடைய நூல்கள் கூட இதை குறிப்பிடும். குறிப்பாக மனனுடைய விருப்பங்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொருடைய மன விருப்பங்கள், அதை தான் நம்ம கலை இலக்கியங்கள் வெளிப்படுத்துகிறது. இதை நம்ம தெரிஞ்சு கொண்டு சரியா அதை சொல்லணும். அதை தான் தோர் வந்து அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு படைப்பாக பாருங்கள். ஒரு நபர் இருக்கார், அவர் உயர்தட்ட வர்க்கம்தான், இந்த மாதிரி பாலியல் சார்ந்த திரைப்படங்கள் எடுக்கிறாரு, பல சிக்கல்களோடு அந்த படம் முடியுது. இது இது ஒரு சில நபர்களுக்கு நடக்கலாம், பெரும்பான்மையான சமூகத்திற்கு நடப்பதில்லை. இதை ஏன் முதன்மைப்படுத்துகிறாரு பாலச்சந்தர் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிவிட்டு அந்த படத்தை தூக்கி நம்ம ஒரு ஓரமாக ஒதுக்கிடாமல் ஏன் இப்படி வருது அந்த ஊத்தட்டு இருக்க மக்கள் மத்தியில் வர படங்கள் ஏன் அப்படி இருக்குது, அதை பாருங்கள், அவங்கள்ட்ட இருக்க போதாமல் என்ன, இது எல்லாத்தையும் வந்து குறிப்பிடறார் வந்து தோழர் மணிக்கு வந்து. அது இங்கே இந்த படத்தை கூட தோழர் வந்து பேசினார். ஒரே ஒரு கிராமத்தில் என்றது இடஒதுக்கீடு சார்ந்த திரைப்படம். அது அப்புறம் அந்த விளக்கில் பின்னாடி நம்ம தோழர்களும் விளக்குவாங்க. அதை நான் வந்து அந்த பகுதியை மட்டும் வந்து அதே போல் வந்து குறிப்பாக பாலம் என்ற திரைப்படம், அதுதான் அவருடைய இதில் விமர்சனத்திலே வந்து குறிப்பாக இந்த பாலம் திரைப்படத்தை வந்து பிரமாதமாக தோழர் மணிக்கு வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. திரைப்பட கல்லூரிக்கு வந்து படிச்சுட்டு வர மாணவர்கள் எப்படி இந்த ஒரு புரட்சிகரமான அந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்றது அதை நம்ம தோழர்கள் வந்து சரியாக புரிஞ்சிக்கலை. இவங்க என்ன நீங்கள் வந்து இப்படி புரட்சிகர ஒரு படத்தை எடுத்துகிட்டு சொல்லிட்டு நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு கற்பனையாக நீங்கள் ஏதாவது நினச்சிக்கிறீங்க, சில திட்டங்களை மட்டும் வச்சுக்கிட்டு பண்ணுறீங்க அப்படின்ற சொல்லுகிற அந்த முறை இருக்கு இல்லையா, நம்முடைய மனவசனுடைய விமர்சனம். அதை தோழர் சொல்கிறார், இல்லை இல்லை இப்படி தான் படங்கள் எடுப்பாங்க. ஏன்னா புரட்சிகர வாழ்க்கையை கட்சி சொல்லுது, மறுசீரமைப்பு கட்சிகள் புரட்சிகர வாழ்க்கை முறையை சொல்லுது. அதுதான் அவர் அந்த ஹீரோ வராரு. ஆனால் என்னென்னா திரைப்படத்தில் அப்படியே இருக்கிற அமைப்பு முறையை கொண்டு வர முடியாது. அது பெரிய கடினம். இன்னொன்று அது வந்து எங்கே பண்ண முடியும்னாக்க சோசியலிச புரட்சி நாடுகளில் கொண்டு வரலாம். நீங்கள் முதலாளித்துவ சமூக நாடுகளில் வந்து நீங்கள் முழுசாக அப்படி கொண்டு வர முடியாது, கதையை வந்து நீங்கள் அமைக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் கூட அன்றைக்கு இருந்த கிட்ட 80-90களில் இருந்த இந்திய ஆளுமுறைக்கு இருந்த இனிமேல் எந்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற தேங்கி இருந்த அந்த சூழலில் இப்படிப்பட்ட படங்கள் நல்ல வெளிச்சம் பிரமாணம் உடச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க பல படத்திலே அந்த கதாநாயகர்கள் அந்த புரட்சிகர வாழ்க்கை முறையை அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அது கூட அவங்களால வந்து கொஞ்சம் சரியாக புரிஞ்சிக்க முடியல. இது ஒரு சிறந்த படம் அது. இப்படி தான் வந்து தாய்நாவலுக்கு அது உதாரணம் எடுத்து தாய்நாவல்லாம் அதை உதாரணம் காட்டுவார் தோர் வந்து. ஏன்னா நமக்கு வந்து ஆனால் இங்கே கூட நமக்கு என்னென்னா கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது, அதையும் எல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு. சிபிஎம் சிபிஐ நாடாளுமன்ற வாதத்தில் மூழ்கி இருக்கிற அரசியல் கட்சிகளையும் அவர் வந்து விமர்சனம் செஞ்சிருக்காரு. குறிப்பாக அதை தொடக்கத்திலே கூட சொல்லுவார் வந்து இந்தியா முழுக்க ஒரே புரட்சிகர செயல் திட்டத்தில் இந்திய துணைக்கண்டத்தை சோசியலிச சமூகமாக மாற்ற வைக்க முடியும் என்று சொல்லி ஒரு இடத்துல தேங்கி நிற்கிற அந்த நிலைமையும், அதுபோல் வந்து அதை மறுத்து வந்த மார்க்சிய லெனினிய கட்சிகள் அந்த பாதையிலே சென்று எப்படி இப்போ ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல் புரட்சிகரம் என்று போய் இறுகி போய் கடைசியில் அந்த வெளிப்படையான கொஞ்சம் செயல்படுகிற தோழர்களோடு கூட நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டு தனி மனித அழித்தொழிப்பு என்று போய் இவர்களுடைய செயல்பாடு முடங்கி போய் இன்றைக்கு நாம் இருக்கிற சூழல் என்ன இருக்கின்றதை அவர் சொல்கிறார். இந்த நிலையை தான் இந்த பாலம் படத்தில் வந்து அதில் இன்னும் கூட என்ன அதனுடைய சிறப்புகள் ஒன்று ஒன்று வேகமாக சொல்லலாம். தோழர் இன்னும் வேகமாக இந்த விமர்சனங்களை பூரா பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். வந்து இன்னும் இந்த அழகியல் தன்மை எடுத்து எடுத்து சொல்லிகிட்டே இருக்கணும் நீங்கள் வந்து. ஏன்னா எல்லா அழகிலையும் இந்திய துணைக்கண்டத்தினுடைய சேரி பகுதி உழைக்கிற தொழிலாளர் வர்க்கமும் நவீன கால உழைக்கிற வர்க்கமும் குடிய பகுதியினுடைய ஏழை தொழிலாளர் வர்க்கமும் அவ்வளோ அழகாக கட்டமைச்சிட்டாங்க. கட்டமைச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த அழகிகளை எடுத்து தான் இவங்க காட்டுறாங்க. நீ செட்டு கூட போடுங்க, இல்லை இருக்கிற ரோட்டிலே கூட நீ எடுத்து படத்தை வீடியோ உன்னுடைய கேமரா எடுத்துகிட்டு போங்க. எங்கே போனாலும் யார் கட்டியது? நவீன கால தொழிலாளர் வர்க்கம் கட்டிய நகரத்தை தான் நீ காட்ட போகிறீங்க. அந்த அழகைகளை நம்ம என்ன எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம இந்த படத்தில் எவ்வளோ கேமரா வந்திருக்கு, எங்கப்பா கேமரா கொண்டுட்டே போனீங்க, நல்லா அழகாக காட்டாங்க, ஏன் அதுக்குள்ளே கேமரா கட் பண்ணுற நீ அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த எடிட்டிங் ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லலாம். அந்த அழைகளை நம்ம எடுத்து எடுத்து இன்னும் நம்ம பிரமாவாக பேசிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்குது. இதை தான் நம்ம பேசி சொல்வதற்குள்ளே தான் நமக்கு என்னது பல்வேறு விதமான இலக்கிய கோட்பாடுகள் உடைச்சி நொறுக்கிட்டு நமக்கு பின்னாடி வருது. 80-90 பிறகு நமக்கு வருகிற புனரமைத்து போன்ற பல்வேறு இது வந்து உடைச்சி ஒரு முழுமைப்படுத்தி ஒரு உழைக்கிற வர்க்கத்தினுடைய அழகிலை நாம் இன்னும் பிரமாணம் வளர்த்து காட்டுவதற்குள் இங்கு வந்து விட்டுவிடுது. ஆனால் அந்த சூழ்நிலை தான் இந்த படங்களும் வருது. இதை தோர் வந்து ஒரு நல்ல முயற்சி. இன்னொன்று கேட்டாக்கா அந்த தோரடி விமர்சனங்கள் வருகிற அந்த கட்டுரை பகுதி இருக்கு இல்லையா, குறைந்த பகுதி தான், 2 பக்கம் 3 பக்கம் தான் அவர் தோர் பண்ணியிருக்காரு. அதை இன்னும் கொஞ்சம் செறிவுபடுத்தி ஒரு 5 வரி 10 வரிக்கு இருக்கிற அந்த ஃபுல் ஸ்டாப் இன்னும் சுருக்கணும். 2 லைனில் 3 லைனில் வர மாதிரி இப்படி பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்ட்டாக வர மாதிரி கொஞ்சம் பண்ணாருக்கு இன்னும் அழகிலைப்படுத்திட்டு சொன்னாக்க ஒரு நல்ல முயற்சி. நம்முடைய தோழர்கள் ஒரு 30 ஆண்டுகளாக தமிழ் திரைப்படத்தை எப்படி பார்த்தார்கள், எங்கே சில இடங்களில் அவங்க அதை சரியாக பார்க்காத விட்டு விட்டார்கள். அப்படி பண்ண முடியாது. சரியாக பார்த்து நம் ஒரு புரட்சிகர ஒரு சமூகத்தை நோக்கி நகர்கிற தோழர்கள் நமக்கென்று ஒரு பெரிய கொடையாக மார்க்சிய லெனினியம் தத்துவம் இருக்கிற போது அந்த மார்க்சிய லெனினிய தத்துவங்கள் அதை வளர்த்தெடுத்த தலைவர்கள் மார்க்சும் லெனினும் வந்து அவர்கள் எப்படி அந்த ஐரோப்பா ரஷ்ய நாடுகளிலே அங்கிருந்து இலக்கியவாதிகளுடைய படைப்புகளை பார்த்தாங்க, அப்படி அவர்கள் பொறுமையாக இருந்து பார்க்குறாங்க இல்லையா. அது குறிப்பாக ஷேக்ஸ்பியருடைய நாடகங்கள்லாம் வந்து கார்ல் மார்க்ஸ் அவர் புலகாயந்தம் அடைந்து அவர் வந்து அதையெல்லாம் படித்து வீட்டில் பேசினார், பல இடங்களில் சொன்னார் சொல்லுவோம் இல்லையா. அது தோழர் வந்து மூலதனத்திலே தோழர் தியாக அவர்கள் நிறைய அதில் வருகிற குறிப்பெல்லாம் எடுத்து தோழர்கள் வந்து காட்டியிருப்பாங்க வந்து. இப்போ அது எப்படி ஒரு நடுவன் சமூகத்திலிருந்து முதலாளி சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிற அந்த கட்டத்தை அவருடைய நாடகங்கள்லாம் எடுத்து சொல்லுகிறது என்று அவர்கள் அப்படி வரவேற்று சரியாக சொன்னாங்கன்ற அதை போல நாம் வந்து நமக்கு ஒரு மார்க்சியல் அடைகள் என்ற ஒரு பெரும் தத்துவம் நமக்கு இருக்கிறது, நாம் அந்த கண் கொண்டு நாம் பார்க்கலாம் என்று ஒரு நமக்கு ஒரு வழித்தடத்தை இன்னும் சிறப்பித்து நம்மகிட்டே இருக்கிற குறையை நாம் சரி செய்து கொள்வோம் என்று முறையிலே தோழர் இன்னும் சிறப்பாக அவர் எடுத்துக்காட்டியிருக்கிறார். அவருக்கு எனது வாழ்த்துக்கள், நன்றிகள் என கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.